ஐலாண்ட் ஆஃப் பெவக்லியா இத்தாலியின் வெனிஸ் நதியில உள்ள ஒரு சிறிய தீவு பகுதி தான் இது. இந்த தீவு ஒரு இருண்ட வரலாற்றை கொண்டதுன்னு சொல்றாங்க. 1348ல பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டவங்களை தனிமைப்படுத்த இந்த தீவை பயன்படுத்தி இருக்கிறாங்க. பிளேக் நோயால் இறந்தவங்களை பெரிய குழிகள் தோண்டி இந்த தீவுலேயே புதைச்சிருக்கிறாங்க. இந்த தீவுல இறந்தவங்களோட மொத்த எண்ணிக்கை சுமார் 1,50,000 இருக்குன்னு சொல்றாங்க. குழிகள் நிரம்பின உடனே சடலங்களை எரிச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி தொடர்ந்து செஞ்சதால இந்த தீவே சாம்பலும் துர்நாற்றமும் வீச தொடங்கி இருக்குது. இந்த தீவுல மர்மமான சத்தங்களும் அழுக்குரல்களும் கேட்கறதா சொல்றாங்க. இதை நம்பாத ஒரு டாக்டர் 1793ல இந்த தீவை மனநல மருத்துவமனையா மாத்திருக்கிறாரு. அங்க இருந்த டாக்டர்ஸ் பேஷண்ட்ஸை வச்சு கொடூரமா ஆராய்ச்சி பண்ணுனதா சொல்றாங்க. இந்த மனநல மருத்துவமனையும் 1968ல மூடி இருக்கிறாங்க. இப்போ அங்க இடிந்த கட்டடங்கள் மற்றும் பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டு எரிக்கப்பட்டவர்களோட எலும்புகள் மட்டும்தான் இருக்கு. இங்க இருக்கிற பேய் கதைகள் ஒரு புறம் இருக்க, இங்க உள்ள இடிந்து விழும் நிலைமை.